2 கிலோ மீன் குழம்பு வச்சு 2 நாளைக்கு சாப்பிட வேண்டியது தான். நல்லா ஜம்முன்னு வெங்காயம் வதக்கி நல்லா வதங்கிட்டுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூண்டு போட்டு அப்படியே தட்டி விட்டு அவ்வளோதான். அப்படியே வதக்கிட்டு 2 நாளைக்கு தரமாக வச்சுக்க தான், வண்டியிலே வச்சுக்க தான். நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும், நாளைக்கு நைட்டு வரையும் இருக்கும். நாளைக்கு தான் அந்த குழம்பு டேஸ்ட் இருக்கும். அந்த மீன் என்ன மீன் இது? என்ன மீன்? இந்த 100 ரூபா கிலோ. நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒரே முள் தான் இருக்குது. ஆனால் என்ன மீன்? மத்தி மீனுன்னு சொல்லுவோம் நானும் இதை. ஆனால் இதுக்கு வேறு ஏதோ பேர் சொல்கிறாங்க. மத்தினா முள் நிறையா இருக்குமா? இதில் ஒரே முள் தான் இருக்குது, நடு முள், அவ்வளோதான். நல்லா வதங்கினா வதங்கட்டும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வதங்கின உடனே ஒரு லைட்டாக மூடி போட்டு, ஆவி மூடி போட்டு வை. வண்டியில் சமைச்சு சாப்பிட்றவங்கெல்லாம் இப்படி தான் நம்ம வாழ்க்கை. என்ன பண்ணுறது? இதை வேறு என்ன பண்ணுறது தெரியல. கத்திரிக்காவை போடலாமா மீன் குழம்புல? நல்லா இருக்குமா? மீன் குழம்புல போடலாமா? அதான் யோசிக்கிறேன், போட்டு விட்டுடலாமான்னு. கத்திரிக்காய் போட்டால் எப்படி இருக்கும்? சரி, போட்டு விட்ருவோம் கத்திரிக்காவை. இல்லைங்க இல்லைங்க. முருங்கைக்காய் போட்டால் மாறிடும் டேஸ்ட்டு. கத்திரிக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். எப்படி மீன் குழம்பு? அப்பாடா. நம்மளுக்கு டிரைவர் ஹெல்ப் பண்ணுங்க. அதிகமாக டிரைவராக பார்க்குறவங்க ஹெல்ப் பண்ணுங்கப்பா நம்மளுக்கு. தீயை கொஞ்சம் குறைச்சிக்கணும், ரொம்ப தீயிற மாதிரி தெரியுது. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க கற்றுக்க வேண்டியதான்.
நல்லா நல்லா வதங்கினவுடனே அப்புறம் என்ன போடுவாங்க, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் என்னென்ன போடணும் எடுத்து மஞ்சத்தூள் எடு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், அதுக்கப்புறம் என்ன போடணும், மஞ்சத்தூள், தனியாத்தூள், வேறு என்ன போடணும் தெரியலையே. இது ரெண்டு தான் போடுவான்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம ரெண்டையும் போடும். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அடுத்தது தனியாத்தூள் அப்படி போடு, அதையும் போட்டாச்சு. ஒரு கிண்டு கிண்டி விடு. ஐயோ தீப்பிடி அடி பிடிக்குதே லைட்டாக. அப்போ தீயை குறை இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். எப்படி ரெடி பண்ணுறோம், தரமாக ரெடி பண்ணுறோம் குழம்ப.